ஹாய் ஹலோ வணக்கம், நான் ஆனந்தன். Welcome to kuttystory channel. So நம்மளோட சேனலுக்கு நீங்கள் யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்துங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்போ தான் நீங்கள் நம்மளோட டெய்லி ஒரு வீடியோ வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ண முடியுமா. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த மாதிரியான கதைகள் பிடிக்கும், நீங்கள் எந்த மாதிரியான ஸ்டோரிஸ் விரும்பி கேட்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் இருக்குல்ல, ஸோ அதில் கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இனிமேல் இன்னைக்கான குட்டி கதை என்ன அப்படின்னு மன்னரின் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான டாபிக்ல ஒரு கதையை பார்க்க போகிறோம். ஸோ இனிமேல் வாங்க கதைக்குள் புக்கு வந்து கதைக்கலாம்.
Life is very short, Nanba. Always be happy.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
ஒரு அழகான ஒரு நாடு இருக்குது. ஸோ அந்த அழகான நாட்டில் ஒரு மன்னர் இருக்கார். இந்த மன்னர் வந்து எப்பேற்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் தன்னுடைய அம்புகளாலையும் தன்னுடைய வேல்களாலையும் அசால்ட்டாக வந்து கொண்டு அந்த நாட்டை ஆட்சி புரியிறார். அதாவது அந்த நாட்டை வந்து அடைஞ்சிடுவார், ஜெயிச்சிடுவார். அந்த அளவுக்கு வீரத்தன்மை கொண்ட ஒரு மன்னர் இருக்கார். இப்படியாப்பட்ட மன்னருடைய அவையில் எல்லாருமே ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணி ஏதோ ஒரு விஷயத்தை மீட்டிங் போட்டு பேசிட்டு இருக்காங்க. இப்படியாப்பட்ட தருணத்தில் ஒரு மந்திரி என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிடுறாரு. அண்ட் அதுக்கு முன்னாடி இந்த ராஜா வந்து தன்னுடைய அரண்மனையில் நாய்கள் வளர்க்குறதுல ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி இருக்கிறதுனால இவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு வெளிநாட்டுல இருந்து ஒரு நாய்களை, அதாவது ஒரு பத்து நாய்களை வாங்குறாரு. ஸோ இந்த பத்து நாய்களை வந்து வாங்கி வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. இந்த பத்து நாய்களுமே ரொம்ப ஆபத்தானது. அதாவது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களாக இருந்தாலும் சரி, அந்த மன்னர் அவையில் இருக்கக்கூடிய சிப்பாய்கள் இருந்து மந்திரியிலிருந்து யாராக இருந்தாலும் சரி தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த நாய்களுக்கு உணவாக போட்டுருவார் அந்த ராஜா. அதாவது அந்த நாய்கள் இருக்கக்கூடிய இடத்துல தூக்கி போட்டாலே அந்த நாய்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த மனிதர்களை கடிச்சு கொதறிடும். ஸோ அந்த அளவுக்கு ஆபத்தான டேஞ்சரான நாய்கள் அது. ஸோ எப்படியாப்பட்ட நாய்கள் இருக்கக்கூடிய கூண்டும் இந்த ராஜா கிட்ட இருக்கு. இவர் வந்து பெட் லவர்னு வச்சுக்கலாம். ஸோ அப்படியேப்பட்ட ராஜா என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு நாள் ஒரு மீட்டிங் வைக்கிறாரு. மீட்டிங்கில் எல்லாருமே பேசி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல மந்திரி இருக்கார்ல, அந்த மந்திரி வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிடுறாரு. அந்த ஒரு சின்ன மிஸ்டேக்கை வந்து ராஜாவுடைய மனசை கஷ்டப்படுத்துது. அதனால ராஜா என்ன பண்றாரு அப்படின்னா இவனுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக சிப்பாய்களை கூட்டிட்டு வந்து இந்த மந்திரியாரை தூக்கி அந்த நாய்கள் இருக்கக்கூடிய கூண்டில் தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு உடனே இந்த மந்திரி ராஜா கிட்ட போயிட்டு, ராஜா ராஜா இந்த மாதிரி நான் உங்ககிட்ட பத்து வருஷ காலமாக வேலை செஞ்சுட்டு இருக்கேன், உங்களுக்கு ரொம்ப விசுவாசியாக இருக்கேன், நீங்கள் என்ன போயிட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன தப்புக்காண்டி என்னை நாய் கூண்டில் தூக்கி போடுறது பெரிய தப்பு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நீ என்னை வந்து ஆர்டர் போடாத, நான் தான் வந்து இந்த நாட்டுக்கே ராஜா, நான் பண்ணுறது தான் எல்லாமே நீதி நியாயம் தர்மம் எல்லாமே, நீ சொல்லி எனக்கு அது புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜா சொல்றாரு. சரி ஓகே ராஜா, நீங்கள் என்னை தூக்கி கூண்டில் தான் போடுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக போடுங்க, அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பத்து நாள் கால அவகாசம் கொடுங்க, நான் பண்ண வேண்டிய ஒரு சில கடமைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரி ராஜா கிட்ட டைமிங் கேட்குறான். ராஜாவும் சரி ஓகே பத்து நாள் தானே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. அந்த பத்து நாள் அந்த மந்திரி என்ன பண்றாரு அப்படின்னா அந்த நாய்கள் இருக்கக்கூடிய கூண்டு இருக்குல்ல, அந்த கூண்டுக்கு ஒரு காவலாளி இருப்பான்ல, அந்த நாய்களுக்கு உணவு கொடுக்குறது, வாட்டர் கொடுக்குறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்வான்ல, அவன் கூட சேர்ந்து இவனும் அந்த நாய் கூட நாய்களை குளிப்பாட்டுறது, உணவு வைக்கிறது, தண்ணி வைக்கிறது, நாய்கள் கூடவே விளையாடுறது, நாய்களை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த மந்திரி ஒரு பத்து நாளாக பழகி பண்ண பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
அந்த ராஜா பத்து நாள் கழிச்சு யோசிக்கிறார், இந்த மாதிரி இந்த மந்திரின்ற ஒருத்தர் அவனை தண்டனை கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம், அவன் பத்து நாள் டைம் கேட்டிருந்தான், பத்து நாள் முடிய போகுது இன்னையோட, சரி ஓகே இன்னொரு சிப்பாயை அனுப்பி அந்த மந்திரியை கூட்டிகிட்டு வருவோம்னு சொல்லிட்டு மந்திரியை கூப்பிட்டு ஒரு சிப்பாயை அனுப்புகிறாங்க. சிப்பாய் போய் மந்திரி கூட்டின்னு வந்துட்டாரு. இந்த மாதிரி ஓகே இப்போ வந்து என்ன பண்ணுங்க, இந்த மந்திரி தூக்கி அந்த நாய்க்குண்டில் போடுங்கன்றாரு. அந்த ம மந்திரியை தூக்கி சிப்பாய்கள் நாய்குண்டில் போடுறாங்க. நாய்ங்க பார்த்தீங்க அப்படின்னா கடிச்சு கொதறவே இல்லை, எல்லாமே அந்த மந்திரியை சுற்றி சுற்றி விளையாடுதுங்க, ஜாலியாக இருக்குங்க. அதை பார்த்து ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது, யாரை தூக்கி போட்டாலுமே இது ரொம்ப டேஞ்சர்ஃபுல்லான நாய்ஸ், ஸோ இந்த நாய்ங்க டக்குன்னே கடிச்சு கொதறி சாவடிச்சிடும், இப்படிப்பட்ட நாய்ங்க இந்த நம்மளுடைய மந்திரி மட்டும் எதுவுமே பண்ணல, என்ன சம்திங் ராங் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா யோசிச்சுட்டே கேட்குறாரு அந்த மந்திரி கிட்ட, என்ன பண்ண நீ அப்படின்னு. உடனே அந்த மந்திரி சொன்னாரா, இந்த மாதிரி நான் பத்து நாள் உங்ககிட்ட கால அவகாசம் கேட்டேன் இல்லையா, ஸோ அந்த பத்து நாளுமே நான் இந்த நாய்கள் கூட தான் இருந்தேன், இந்த நாய்களுக்கு தேவையான உணவுகள் தண்ணி எல்லாமே கொடுத்துட்டு இதுகளை பாதுகாத்துக்கிட்டேன். ஸோ பத்து நாள் இதுகளுக்கு நான் விசுவாசமாக இருந்ததுக்கே நன்றி உள்ளதாகவும் நன்றி கடனாகவும் இருக்குது இந்த நாய்ங்க. ஆனால் நான் உங்களுக்கு பத்து வருஷமாக விசுவாசமாக இருக்கேன், பட் ஆனால் நீங்கள் ஒரு சின்ன தப்பு பண்ணதுக்காக என்னை தூக்கி நாய்குண்டில் போடணும், என்னை சாவடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பை எடுத்தீங்க பார்த்தீங்களா மன்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைச்சர் மன்னருக்கு அவர் பண்ண தப்பை உணர வச்சாராம். மன்னர் உணர்ந்து தன்னுடைய மந்திரியை தான் கூடவே சேர்த்துக்கிட்டாராம். ஸோ இந்த கதை மூலியமா நம்ம புரிஞ்ச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நமக்கு யாராவது ஒருத்தவங்க நன்றி பண்ணுறாங்க, அதாவது நன்றி விசுவாசமாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம கொஞ்சம் நன்றி கடன் பட்டிருக்க வேண்டும். ஸோ அதாவது யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்கள அவங்களோட அவங்கக்கிட்ட இருந்து எவ்வளோ பவர்ஃபுல்லான லிக்விடை நம்மளால் உரிய முடியுமோ அவ்வளோயும் உறிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க எல்லாமே எல்லாமே ஃபில்டரான ஒரு சின்ன ஃபில்டராக எல்லாம் அவங்க கிட்ட இருந்து எல்லா சக்தியும் ஃபில்டர் பண்ணதுக்கப்புறமா ஸோ அவங்க காலியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு தூக்கி போடக்கூடாது. ஸோ அவங்களையும் நம்ம யூஸ் பண்ண வச்சுக்கணும். ஸோ அதாவது அவங்கக்கிட்ட நம்ம கொஞ்சம் நன்றி விசுவாசமாக இருக்கணும், யாராக இருந்தாலும் சரி, நம்மளோட ஃப்ரெண்டாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அப்படிங்கிறத இந்த கதை மூலமா நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம். ஸோ நான் உங்கள் நாளைக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக வேறு ஒரு புதிய கதையோட வந்து பார்க்குறேன். நான் உங்கள் ஆனந்த், இது குட்டி ஸ்டோரி சேனல். சொல்லி tata bye and love you lot, bye.
Life is very short, Nanba. Always be happy.